அதானே கேட்டேன், உன் பிள்ளை பிறந்த பிறகு நெய்ய பார்க்கவே முடியலையப்பா.
ஆ நெய்ய பாக்கல.
இப்பேற்பட்ட பிள்ளைய பெத்தெடுத்திருக்கியே ஏன் யசோதா?
யசோதா என்ன செய்யறாமா?
இன்னும் என்ன தெரியுமா செய்யறான்? எங்க வீட்டுல உள்ள பெண்கள்லாம் குளிக்கணும்னா ஆத்துக்கு தான் போவாங்க.
ஆமா, போவாங்க,
அப்போ உள்ள காலம் ஆத்துல போய் தான் நல்லா குளிப்பாங்க.
அலற குளிப்பாங்க.
ஆத்துல வந்து ஆண்களுக்குன்னு தனி படித்தர, பெண்களுக்குன்னு தனியா ஒரு படித்தர.
சரி, படித்தர படித்தர உண்டு,
அதாவது ஆண்கள் குளிக்க இடத்துக்கு பெண்கள் போக மாட்டாங்க, பெண்கள் குளிக்க இடத்துக்கு ஆண்கள் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. அவங்களும் உங்களுக்கு அழகா வந்துருவாங்க.
நல்லா கவனமா கேட்டுக்க பாத்துக்கோ. ஆஹ் அந்த காலத்துல பெண்கள் ஆத்துல போய் குளிக்கும் போது ட்ரெஸ்ஸை கழட்டி ஆலமரத்தடியில வச்சுட்டு ஃப்ரீயா போய் குளிப்பாங்க.
சரி, வைத்து விட்டு ஓ பிரியா குளிப்பாங்க ஆத்துல.
அப்ப உள்ள காலம் அப்படி ஒரு அதிகமான காலமா இருந்திருக்கு பாத்துக்கோ.
சரி,
அப்படி போய் எங்க வீட்டு பெண்கள்லாம் குளிக்கும் போது உன் மகன் கிருஷ்ணா இருக்கான் பாரு.
குளிக்கும் போது ஆமா என் மகன்
ஆஹ் எங்க வீட்டு பெண்களுடைய துயிலெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஆஹ் மரத்துல உச்சியில போய் உட்கார்ந்துக்கிட்டான்.
எடுத்துக்கிடுவான். சரி, என்ன பண்றான்?
அப்ப பெண்கள்லாம் குளிச்சுட்டு வந்து, ஏ கண்ணா, நம்ம துயில காணலையேன்னு சொல்லி மேல இருப்பான் பாரு, கண்ணா துயில் கொடுன்னு சொன்னா இவன் என்ன சொல்றான் தெரியுமா?
கண்ணா, ஆ ஆமா சொன்னால் என்னம்மா சொல்றான்?
நீ பெத்து வச்சிருக்க ஒரு பிள்ளை, அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
பிள்ளை சொல்ல
குனிஞ்சு நிமிந்து கும்மி அடிங்க.
அவனை குனிஞ்சு நிமிந்து
இந்த பாரு, பொம்பளைகளை பூரா குளிச்சுட்டு வந்திருக்கும் போது குனிஞ்சு நிமிந்து கும்மி அடிச்சாதான் ட்ரெஸ்ஸை கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆ தருவேன்னு சொல்றான்.
இந்த பாரு, சரியா இப்படி பிள்ளை பெத்து வச்சுட்டு சரி வேற சொல்றா பாரு.
ஆ
இந்த பாரு, இதுக்குதான் உன்னை சொல்றேன், நீ நாட்டாம பொண்டாட்டிங்க கெத்துல இருக்க பாத்துக்க.
ஆ என்னம்மா? ஆமா, நீட்டமா நாக்க போட்டு பேசக்கூடாது.
ஆஹ் இவன் இப்படி பேசுன நாக்க எடுத்து வச்சு நறுக்கிடுவான்.
ஆ வெட்டிடு பாத்துக்க.
எங்க அக்கா உன் மேல ரொம்ப கோபத்துல இருக்கா பாத்துக்க.
ஆ மூக்க விட்டு மூக்கில் கிடுக்குன்னு ஆடுக்கும்.
என்ன தெரியுமா?
என்னம்மா?
பாரு, இந்த சித்திரை வைகாசி மாசம் நல்லா வெயில் அடிக்கும், வீட்டுக்குள்ள படுக்க முடியாது.
ஆ வெயில் அடிக்கும். ஏ ஒரே புழுக்கமா இருக்கும்.
அப்போ இவன் வீட்டுல இருக்கா பாரு, இவன் ஆச்சியும் தாத்தாவும், அதாவது ஆச்சி வந்து ஒட்டு திண்ணையில வந்து படுத்திருக்காரு.
ஆமா ஆமா, படுத்திருப்பாங்க.
உடனே தாத்தா என்ன பண்ணுவாருன்னா, ஆச்சி ஒத்தையில படுக்க பயப்படுவான்னு தாத்தா ஒரு கைத்து கட்டுல பக்கத்துல போட்டுக்கிட்டு ஆச்சிக்கு துணைக்கு தாத்தா.
அவர் கைத்து கட்டில படுத்திருப்பாரு. ஆமா, ஓட்டு படுத்திருப்பாரு.
ஆஹ் ஆச்சி ஒட்டு திண்ணையில படுத்திருப்பா, தாத்தா கைத்து கட்டுல பக்கத்துல படுத்திருப்பாரு.
ஆ அவர் கட்டில கிடக்காரு.
ஆஹ் படுத்திருப்பாரு.
அப்படி படுத்து கிடக்காரு.
ஆஹ் தாத்தா அப்படி படுத்திருக்கும் போது உன் மகன் கிருஷ்ணன் இருக்கான் பாரு, இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
சரி, என்ன பண்றான்? என்னம்மா?
தாத்தாவுக்கு என்னதுமா முடி நீளமா இருக்கும்?
ஏன் தாத்தாவுக்கு தாடி தாடிதான் நீட்டமா இருக்கும்.
அந்த காலத்துல தாத்தாவுக்கு தாடி விளங்கல. ஆஹ் ஆட்சிக்கு தலைமுடி நீளமா இருக்கும். உன் மகன் கிருஷ்ணன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா?
ஆமா, என்ன பண்றான்?
இந்த பிள்ளையில அவனுக்கு இருக்க அறிவை பாரு.
ஆ தாடி முடி.
தாத்தா தாடி முடியும் ஆட்சி தலைமுடி எடுத்து நல்லா ஒரு முடிச்சு போட்டிருக்கான்.
ஆமா, இதுக்கு ஒரு மூணு முடிச்ச போட்டுருவோம்.
அதுலயும் மூணு முடிச்சு போட்டிருக்காங்க.
ஆமா, மூணு முடிச்சு போட்டாச்சு.
நீ நல்லா எண்ணி பார்த்துக்க பார்த்துக்க.
ஆமா, ஒரு முடிச்சா அவுத்து வந்துரும்.
ஓஹோ, அதுதான் அவன் மூணு முடிச்சு போட்டான்.
அதான் மூணு முடிச்சு
சின்ன பிள்ளைங்களே மூணு முடிச்சு கரெக்டா போட்டிருக்கான்.
கரெக்டா போடலாம் பாத்தியா?
அந்த முடிச்சு போட்டுட்டு என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
ஆ என்ன பண்றான்?
தாத்தாவை லேசா கிள்ளி விட்டுட்டு போயிட்டான்.
தாத்தாவை கிள்ளியாச்சு.
ஆஹ் கிள்ளி விட்டுட்டு போனவனே தாத்தா என்ன பண்ணுவாருன்னா, தாத்தா நைசா எந்திரிச்சு இந்த கிளவி தூங்கிட்டான், இப்பதான் ஒரு பீடி அடிப்போம் அப்படின்னு சொல்லி தாத்தா பையன் இப்படி இருந்துச்சு லேசா பீடி அடிக்காம எந்திரிச்சிருக்காரு.
ஆ தாத்தா நைஸா எந்திரிக்காரு. ஆ பீடி அடிச்சிருவோம். தம் அடிக்கிறாரு.
ஆஹ் அப்ப நாம அடிக்க முடியும், பகல்ல அடிச்சா ஆச்சி அடிச்சு விடுவா.
ஆ. ஆமா, புகை பிடிக்காது பாட்டிக்கு.
அந்த காலத்துல அப்படி ஆட்சிக்கு பயந்து தாத்தா பம்படிச்சிருக்காரு.
ஆமா.
பையன் அடிக்காம எந்திரிக்கும் போது ஆச்சி தலைமுடிய தாடி பிடிச்சு இழுக்கு.
சரி. இழுக்குது.
ஆஹ் ஆஹ் உனக்கு இவ்வளவு வயசுக்கு பிறகு
யோ மனுஷா, இந்த வயசுக்கு வரை இப்படி இழுப்பியரா ஐயா?
ஆஹ் அந்தந்த வயசுல கொண்டாட்டி பிடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை.
ஆமா.
வயசு காலத்துல உன் மனுஷனுக்கு எந்த நேரத்துல ஐயா ஆசை வரணும்?
ஆ. ஆசை பாரியா.
உனக்கு என்ன அறுபதிலும் ஆசை வருமா தாத்தா?
ஆமா, தாத்தாக்கு ஐம்பதுல ஆசை வரும், அறுபதுல வரும், எல்லாமே வரும்மா.
எந்த வயசுல என்ன வேலை பார்க்கிறது? அதான பாட்டி, முதல்ல என் தாடியை பிடிச்சி இருந்தது யாரடி?
ஆ. என்ன? நீ தாண்டி இழுத்த இந்த ஆடிய பிடிச்சி.
என்ன இடுப்புல கிள்ளுனது யாரடி?
ஆ, நீ தாண்டி.
அதான பார்த்தேன், யார் யா கிள்ளுனா?
ஆ. ஆ.
முதல்ல என் தலைமுடியை பிடிச்சி இழுத்தது யாரு அப்படின்னு இவ பட்டுன்னு எந்திரிச்சு டக்குன்னு இழுக்கா பாரு.
நீங்க தான் இழுத்தீங்க. ஆமா.
தாத்தாவுக்கு தலை இப்படியே ஆடுது.
தாடி. ஆமா, கொண்ட கொண்ட ஆட்டு மண்டைய.
ஆஹ் இவ்வளவு வயசுக்கு பிறகு மண்டையை எப்படி ஆடுது பாரு.
வா வா வான்னு கூப்பிடுது.
உனக்கு வயசு காலத்துல என்ன பண்ணணும்னு தெரியாதோ.
ஒண்ணுமே புரியல.
அதத்தான் சொல்லுதேன், வயசான பிறகு வாலிபம் இருந்து விளையாடணும்.
ஆ. அட திரும்ப விளையாடுது.
ஆஹ் வாலிபம் வயசான பிறகு இருந்து விளையாடணும்.
ஆ, இருந்து விளையாடுது.
அது இந்த கிழவனுக்கு அதான் சொல்லுவாங்க, கிழவனுக்கு வந்திருக்க கேட பாருன்னு சொல்லுவாங்க பாத்தியா?
ஆ. என்னம்மா? கேட பாத்தியா?
ஆஹ் வயசு காலத்துல எப்படி தலையை போட்டு ஆடுறாரு பாரு.
ஆ, இங்க வா வா கேரு.
ஆஹ் தாத்தா இவா பையன் இவனுக்கு தூர தள்ளி தலையில பாரு, தாத்தாவுக்கு தாடிங்காரு.
ஆ. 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 தாடி.
ஆஹ் தாத்தா தாடி அப்படிங்காரு.
ஆ, பாட்டி தலைமுடி அப்படிங்க.
இவ்வளவு வயசுக்கு வர என்னத்தையா தாடிங்கிறது?
ஆ, என்னதானே தாடிங்க?
ஆஹ் வயசு காலத்துல என்னத்தை தாடிங்கிறது?
உனக்கு என்னதே தர முடியும்?
உனக்கு இருக்கிற நன்னாச்சு தரதுக்கு என்ன இருக்கு?
ஒண்ணுமே இல்லை.
ஏடி தாடி அப்படிங்காரு.
ஆ.
அப்ப தானே தர முடியாதுன்னு சொல்றேன்.
ஆ.
இவன் வயசு காலத்துல நம்ம அடிபட போறியன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்பதான் அவர் சொல்றாரு, ஏட்டி தாடி நான் உன்கிட்ட ஒண்ணும் கேட்கல, என் தாடி முடிய எடுக்காதடிங்க.
பீ குடிக்காத. சரி. ஆமா.
இதைத்தான் முதலே சொல்லலாம்ல அப்படின்னு பார்த்தா தாத்தா தாடிக்கும் ஆச்சி தலை முடிக்கும் அப்பதான் முடிச்ச பார்க்கவும்.
சொல்றாரு. என்ன? ஆ. ஏன் முடிச்ச பாக்காங்க?
இருட்டுக்கையே ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் சண்டை போட்டுருக்காங்க.
சண்டை போடாத பாரு.
ஆஹ் இருட்டுக்கையே சண்டை போட்டு என் பெருமாள் கோபாலகிருஷ்ணன் கட்டிலைக்கீழாக இருந்தவன் என்னம்மா சொல்லி இருந்திருக்கலாம்.
ஆ. அந்த நம்மளாமே சொல்லியிருக்கான். சண்டை போடாத சொல்லியிருக்கான். ஆமா.
பையாக எழுந்து வந்து அந்த முடிச்சு அவிழ்த்து விட்டாரா என் பெருமாள்.
சரி. ஆமா.
அம்மா உன் பிள்ளை பாத்துக்க, உன் பிள்ளை இப்படிலாம் விளையாடி இருக்கான் பாத்துக்க.
என்ன? பாத்துக்கோ. ஆமா.
ஒரு பெரிய ஆளுக்க அவன் என்ன விளையாட்டு விளையாடி இருக்கான் பாத்தியா?
ஆ. ஏ பாட்டி தாத்தா விளையாட முடியும்.
பாட்டி தாத்தா தான் விளையாட முடியும்.
ஆமா, உங்க விளையாட முடியுமா இப்போ வந்து?
வயசு பிள்ளைகிட்ட போனா அவன் ஆத்துல போய் விளையாடுதான்.
ஆமா.